ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே வருதுங்க. கம்ப்ளைண்ட்டாகவும் வந்துகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, Swiggyல வேலை பார்க்குறவங்க ஃபுட்டை வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு நம்ம கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. அவங்க அப்படியே அப்ஸ்டாண்டிங் ஆயிடுறாங்க. இல்லைன்னா வர வழியிலேயே வந்து என்னோட ஃபுட்டை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி சில கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வருதுங்க. அவங்க பண்றத தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், கரெக்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். பசிக்கிற ஒரு மனுஷன் அதை சாப்பிட்டுட்டு வராருன்னா ஓகே, பட் அடுத்தவங்க காசுல அதை ஏன் சாப்பிட்றாருங்கிறது ஒண்ணு இருக்கு. அதை அதை விடுங்க. ஏன்னா Swiggyலேயே நிறைய பேர் கஷ்டப்படுற பசங்களாம் இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு வேலை இல்லாத ஒரு விஷயத்துக்கு இப்போ வேலை கொடுக்குற விதமா அது ஒரு பெரிய இதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி வீட்டுக்கு கொண்டு வர ஒரு ஃபுட்டை அவங்க வந்து திருடி ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சாப்பிட்டுட்டு இருக்கிற இடத்துல அவங்க ஒரு அமானுஷ்யத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டா, ஏன்னா அன்டைம்ல ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து கவுச்சி சாப்பிட்றாங்க, நான்வெஜ் சாப்பிட்றாங்க. அவங்க அறக்க பறக்க கிடைச்ச இடத்துல தான் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிடும் போது அவங்கள தொடர்ந்து வீடு வரைக்கும் வந்து அவங்களோட உயிருக்கே ஆபத்தா அது அமையிற அளவுக்கு வந்துச்சுன்னா, எஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஸ்டோரியில ஒரு Swiggy பாய்க்கு நடந்த ஒரு உண்மையான கதையை தான் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாரு இன்ஸ்டாகிராம்ல. அதைத்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ரொம்பவே திகிலா இருக்கும். வாங்க ஸ்டோரிக்குள்ள போலாம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரியை எனக்கு அனுப்புன ஒரு பேரு ஜெகன். அவரு ஊத்துக்கோட்டைங்கிற ஒரு ஊரை சேர்ந்தவருங்க. ஊத்துக்கோட்டையில அவருக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அவர் படிச்ச படிப்புக்கும் வேலை கிடைக்காம, அது மட்டும் இல்லாம ஊர்ல வந்து ஏகப்பட்ட கடன் வாங்கி தான் கல்யாணமே பண்ணி வச்சிருக்கிறாங்க வீட்டுலங்கிறனால, அதை அடைக்கிறதுக்கு வட்டிக்கு மேல வட்டி வாங்கி வாங்கி அவரால் மேனேஜ் பண்ண முடியாதனால அங்கிருந்து வந்துட்டாராங்க சென்னைக்கு. சென்னைக்கு வந்த இடத்துல எல்லாருக்குமே ஈஸியா கிடைக்கிற ஒரு வேலைனா இந்த மாதிரி Swiggyலயோ இல்லை ரேப்பிடோ ஓட்டுறது, இந்த மாதிரி கேப் ஓட்டுறதுல தான் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இவர் என்ன பண்றாருன்னா ரேப்பிடோவும் ஓட்டுறாரு. அதாவது ரேப்பிடோங்கிறது இந்த பைக்கு ஓட்டுவாங்க, மே மேபி நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது, அதனால சொல்றேன். அதுலயும் வேலை பார்க்குறாரு, அதே நேரத்துல Swiggyலையும் வேலை பார்க்குறாருங்க. அதாவது Swiggyல வந்து இவர் ஒரு டைம் வச்சுப்பாராம், வாரத்துல இத்தனை நாளுன்னு சொல்லிட்டு. அதுல ஆர்டர் எதுவும் வராத நேரத்துல இல்லை இவர் வீட்டுக்கு போற நேரத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ரேப்பிடோவை ஆன் பண்ணி விட்டு அங்கிட்டு எதனா சவாரி வந்துச்சுன்னா அவரை ஏத்திக்கிட்டே போனார்னா இவருக்கு பெட்ரோல் காசு மிச்சங்கிறனால தான் ரேப்பிடோலயே சேர்ந்துருக்கிறார் ஜெகன். இப்ப சென்னையில இருக்கிற வீடு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, பேச்சுலர்ஸா ஒரு நாலு பேர், அதாவது இவங்க ஊர் மதுரை, நிறைய ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருப்பாங்க இல்லையா. இந்த Swiggyல வேலை பார்க்கும்போது கான்டாக்ட்ல கிடைச்ச ஃப்ரெண்ட்ஷிப்ல அவங்களோட வீட்டில தான் இவரே ஷேர் பண்ணியிருக்கிறாரு, ஷேர் பண்ணி தங்கிட்டு இருக்கிறாரு. அவங்களோட வீடு எப்படி இருக்குன்னா, மொட்டை மாடியில ஒரு தனியா ஒரு ஒன்னு ஆர்கே மாதிரி இருக்குமாங்க. வெளியே தான் டாய்லெட் இருக்கும், உள்ள வந்து ஒரு பெரிய ஹால் இருக்குமா. பெரிய ஹால்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பத்துக்கு பத்துக்கும் கம்மியா தான் இருக்குமா. அதுல நாலு பேர் படுத்து தூங்குவாங்களாம். அவங்களோட திங்ஸ் எல்லாத்தையுமே உள்ளதான் வச்சிருப்பாங்களாம். அங்க கிச்சன் வந்து ஒரு சின்னதா ஒரு மேடை மாதிரி இருக்குமாங்க, லைட்டா. இந்த மாடல் கிச்சன்லாம் கிடையாது, ரொம்ப பழமையான வீட்டுலலாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு கிச்சன் டைப்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஜெகன் டெய்லியும் காலையில எந்திரிச்சிட்டு ரேபிட்டோ ஓட்டுவாரு. அப்புறம் ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேல Swiggyல வேலை பார்ப்பாரு. நைட்டு ஒரு பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் Swiggyல இருந்துட்டு ஒரு மணி ஒன்றரைக்கெல்லாம் வந்து மறுபடியும் ரேபிட்டோ போட்டு லாஸ்டா வர அந்த கஸ்டமரை கூப்பிட்டு அதை அவங்க ஏரியா சைடு வரதா பார்த்து வெயிட் பண்ணி எடுத்துட்டு போறான். அதுக்கே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுமாங்க. அது வந்ததுக்கு அப்புறமா தான் வீட்டுக்கு போவாராம். ஸோ இதுதான் ஜெகனோட வாழ்க்கை முறை. இப்போ ஜெகன் ஒரு நாள் நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்குமாங்க, ஒரு பிரியாணி கடைக்கு வெளியே சென்னையில போரூருக்கு பக்கத்துல ஒரு பிரியாணி கடைக்கு வெளியே நின்னுட்டு இருக்கிறாரு. இப்போ அந்த பிரியாணி கடையில ஒரு ஆர்டர் பிளேஸ் ஆகுது. ஜெகன் தான் டெலிவரி பார்ட்னராகவும் வராரு. ஜெகன் கையில அந்த பிரியாணியை கொடுக்கும்போது இவருக்கு செம்ம பசி. அவங்க கிட்ட கேட்கிறாரு அந்த கடைக்காரர்கிட்ட, அண்ணே எனக்கு ஒரு பிரியாணி மட்டும் கொடுங்க, நான் சாப்பிட்டு போயிடுறேன். டேய் பட முதல்ல வேலையை பாடுறா, சும்மா கசகசன்ட்டு எத்தனை பேருக்கிட்ட நான் அழுகிறது ஒரு நாளைக்கு. இப்பதான் ஒரு போலீஸ்காரர் வந்து வாங்கிட்டு போனாரு, இப்ப நீ வேறயா, அடுத்து அந்த அவன் உன் கூட இருக்கிறவனும் வந்து கேட்பான், இப்படி ஒருத்தனுக்கு கொடுத்தனா இதுக்கு தான் நான் கடையை திறந்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு மானாவாரியா திட்டி விட்டு அவரை அனுப்பி விட்டார். இவருக்கு செம்ம பசியாங்க. அங்கேருந்து வர வழியில அந்த பிரியாணி வேற கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரியாணியில சில கடையிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீல் பண்ணி கொடுப்பாங்க, மேலேயே ஸ்டிக்கர்லாம் ஒட்டி பிரிச்சா தெரிஞ்சிரும், பிரிக்க முடியாத அளவுக்கு சீல் பண்ணி கொடுப்பாங்க. சில கடையில பிரிக்கிற மாதிரி தான் வச்சிருப்பாங்க, அதாவது சீலே வச்சிருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு பார்சலை தான் வாங்கிட்டு வர்றாரு ஜெகன். இப்ப யாரா இருந்தாலுமே அந்த நிலைமையில நீங்க யோசித்து பாருங்க. ஒரு பசியில இருக்கிற மனுஷன் சாப்பாடு கேட்டும் ஒருத்தன் கொடுக்கல, சாப்பாடு கேட்டா அவன் திட்டுறான், சாப்பாடை டைமுக்கு கொண்டு போய் கொடுக்கலன்னா இவன் திட்டுவான் ஆர்டர் பண்ணவன். இப்ப அந்த மனுஷனோட நிலைமை எப்படி இருக்கும்? செம்ம பசியில தாக்கு பிடிச்சு ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாருங்க. இன்னொரு ஒரு முந்நூறு நானூறு மீட்டர்ல அந்த வீடு டெலிவரி பண்ண வேண்டிய வீடு வந்துருது. இப்போ அந்த ஏரியால பாத்தீங்கன்னா யாருமே இல்லை, ஒரு மாதிரி மயான அமைதியா இருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்களாம் வெளியே விளாண்டுட்டு இருக்காங்க. எல்லார் வீட்லயும் லைட் எரியுது. அப்போ எங்கேயுமே உட்காந்து சாப்பிட முடியாதா? ஒரு மாதிரி கிறங்கி போய் நிற்கும் போது தான் ஒரு இடத்துல நிக்கிறாரு. அந்த ஏரியால உள்ள போயிட்டு இருக்கும்போதே ரைட் சைட்ல பார்த்தா ஒரு அபாண்டன் ஹவுஸுங்க. இந்த வீடு வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சு அணைஞ்சு அதை வந்து மெயின்டெனன்ஸே இல்லாமல் இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வீடு. அதுக்கு வெளியே ஒரு கேட்டு, அந்த கேட் வந்து லாக்ல இல்லை, ஓப்பன்ல, லைட்டா ஓப்பன்ல தான் இருந்திருக்குது. அந்த வீட்டுக்குள்ள போனா தானே பிரச்சனை, கேட்டுக்குள்ள போனா பிரச்சனை இல்லையே. இந்த கேட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது, ஆஹ் பெரிய வராண்டா மாதிரி தான் இருக்கு முன்னாடி. அங்க போய் அவதி அவதியா உட்காந்து அவசரத்துல அதை பிரிச்சு பிரியாணி வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாருங்க. இருட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டக்கு டக்கு டும் டும்னு ஒரு மாதிரி சவுண்டு கேட்டிருக்குது. இப்ப பசியில இருக்கிற ஒரு மனுஷன் ஜெகன் வந்து என்ன பண்றாருன்னா அவக்காச்சலுக்குன்னு ஒரு நாலு வாய் அள்ளி அள்ளி வைக்கிறாருங்க. வச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு விக்கல் எடுக்க ஆரம்பிக்குது. அந்த டைம்ல அந்த வீட்டுக்குள்ள யாரோ ஒருத்தர் உருட்டுற சத்தம் கேக்குது. வெளியே பார்த்தாலே தெரியுது இந்த வீட்டுல மனுஷன் வாழவே முடியாது. ஆனால் உள்ள ஏதோ ஒரு சத்தம் கேக்குது, அதை ஜெகனால கேட்க முடியுது. பயந்து போய் என்ன பண்றாருன்னா அந்த பிரியாணியை ஃபுல்லா மூடி வச்சுட்டு வேகமா எந்திரிச்சு வந்து அங்கிருந்து கிளம்பிடுறாரு, அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. அங்க ஒரு பயம் வந்த மாதிரியே டெலிவரி பண்ண போற இடத்துலயும் ஒரு பயங்க. ஆர்டரை பிளேஸ் பண்ண ஓனர் இருக்காங்க இல்லையா, அவங்க இதை கண்டுபிடிச்சிட்டா ஜெகனோட வேலையே போயிரும். அதனால மரண பயத்தோட பாத்துட்டு இருக்கிறாரு. அவங்க கண்டுபிடிக்கல. Thank you ப்ரோன்னு சொல்லிட்டு கையில இருபது ரூபா கொடுத்து விட்றாரு. ஓகேன்னு சொல்லி வாங்கிட்டு அவரும் சந்தோஷமா கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்க வழியில ஒரு தாத்தா அவரை வழிமறைக்கிறாரு.
கரெக்டா ரோட்டுக்கு நடுவுல வந்து நின்றுட்டு நில்லுங்க தம்பி அப்படிங்கிறாரு. இவரும் வந்து ஊர்க்காரருங்கிறனால கொஞ்சம் இறக்க குணம் உள்ளவர். என்னடா இது நடிச்சாம பன்னெண்டரை மணிக்கு ஒரு தாத்தா நம்மளை வந்து நடு ரோட்ல நிப்பாட்டுறாரு, என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு நிப்பாட்டு, என்னாச்சு தாத்தா, என்னங்கய்யா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்னும் பிரச்சனை இல்லை சாமி, இந்த அங்கிட்டு போற வழியில அந்த முக்குல என்னை இறக்கி விட்டுறியா? சரி ஓகே, இங்கன்னு தானே ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் தான் இருக்குமாங்க டிஸ்டன்ஸு, கூட்டு போறேன் வாங்கன்னு சொல்லிட்டு அவரை பின்னாடி உட்கார சொல்லிட்டு இப்போ வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது பின்னாடி இந்த தாத்தா வந்து பேச்சு கொடுக்குறாரு. என்னய்யா உன் பேர் என்ன? ஜெகனுங்கய்யா. உன் ஊரு? ஏன்யா? சும்மா தெரிஞ்சுக்கத்தான்யா. ஊத்துக்கோட்டைங்கய்யா. சரிப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு இவர் மேல ஷோல்டர்ல கையை வச்சிருந்துருக்கிறாருங்க. சரிப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு கையை எடுத்துட்டு ஏதோ பின்னாடி பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அது சரிங்கய்யா, உங்களோட பேர் என்ன, நீங்க எந்த ஊரு தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பின்னாடி இருந்து ரிப்ளையே கிடையாது. இப்ப ஜெகன் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் பாக்குறாரு. ஐயா உங்ககிட்ட தான் கேட்கறேன்னு திரும்பி பார்த்தா வண்டியை நிப்பாட்டாரு ஜெகன். அந்த தாத்தாவை காணோம். பின்னாடி உட்காந்து அந்த தாத்தாவை காணோம், லிப்ட் கேட்ட தாத்தாவை காணோம். அந்த ஏரியாவை சுத்தி சுத்தி பாக்குறாரு. இப்ப வண்டியை யூட்டன் போட்டு திருப்பிட்டு வந்து அங்க நம்ம பாக்குறாரு, அந்த தாத்தா இல்ல. அப்பதான் இறங்கி இருந்தாருன்னா எங்க போயிருப்பாரு? ஜெகனுக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குதுங்க. ஏன்னா ஜெகன் வந்து ஊர்க்காரங்கிறனால அவங்க ஊர்லயே நிறைய அமானுஷ்யங்கள்லாம் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கிறாரு, பார்த்து பயந்து இருக்கிறாரு. சின்ன வயசுல அவருக்கு பயந்த கோளாறு வந்து கருப்புசாமிகிட்ட கூட்டு போய் மந்திரிச்சுலாம் விட்டுருக்குறாங்களாம். அந்த அளவுக்கு பயந்த ஒரு மனுஷன் பன்னெண்டரை மணிக்கு எதுக்கு வேலைக்கு வரணும்? அதுவும் அந்த மாதிரி ஒரு அபாண்டன் ஹவுஸ்ல போய் எதுக்கு உட்கார்ந்து சாப்பிடணும்? நேரா அவரோட வீட்டுக்கு போயிருக்கிறாருங்க. அதாவது அன்னைக்கு ரேபிட்டோ எதுவுமே போடல, ரேபிட்டோவுக்கு மாத்தி விட்டு ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் தான் போவாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே போடாம இவர் பாட்டுக்கு நேரா வண்டி எடுத்துட்டு அவர் வீட்டு வாசல்ல போய் நிப்பாட்டிட்டு மேல போறாருங்க. மொட்டை மாடியில போயிட்டு பார்த்தா வீட்டுல யாருமே இல்லை. ஏன்னா இவர் கூட இருக்கிற பேச்சுலர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி ஸ்விக்கிலையும் ரேபிட்டோலையும் டாக்ஸி ஓட்டுறவங்களும் தான். ஸோ அவங்க எல்லாருக்குமே நைட் ஷிஃப்ட், நைட்டு பகலும் தான் ஓடுவாங்க, பாவம் கஷ்டப்பட்டு தான் உழைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வீட்டுல யாருமே இல்ல. இவர் மட்டும் தான் பயந்து போய் இப்ப ஓடி வந்திருக்கிறாரு வீட்டுக்கு. ஜெகன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து படுத்து தூங்குறதுக்காக போறாரு. அவருக்கு தூக்கமே வரலங்க. ஏன்னா ஒரு நாள் வந்து மார்னிங் ஷிஃப்ட் போவாங்க, சில நேரம் வந்து நைட்டு ஃபுல்லா வேலைக்கு போயிட்டு காலையில வந்து தூங்குவாங்க இல்லையா, அந்த ரொட்டீன் படி இப்போ இவரு நைட் ஷிஃப்ட் போக வேண்டியது. அதனால அவருக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. இருந்தாலும் கண்ணை மூடிட்டு எப்படியாவது தூங்கிடலாம்னு சொல்லிட்டு சரி உங்க வீட்டுக்கு ஃபோன் போட்டு பேசலாம்னு சொல்லி ஃபோனை போடுறாருங்க. வீட்டில் அவர் மட்டும் தான் இருக்கிறாரு. இப்போ அந்த மொட்டை மாடியில அந்த வீட்டில் அந்த ஒன் ஆர்கேல அவர் மட்டும் தான் இருக்கிறாரு. ஹாலில் படுத்திருக்கிறாரு. லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாரு. ஒரே ஒரு ப்ளூ கலர் லைட் மட்டும் போட்டிருக்காரு, வெடி பல்ப். நைட் அதை தான் போட்டு தூங்குவாங்களாம், அதை மட்டும் போட்டு படுத்திருக்கிறாருங்க. கதவெல்லாம் சாத்திட்டு மெயின் டோரெல்லாம் லாக் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள இவர் மட்டும்தான் இருக்கிறாரு. ஃபோன் போட்டா ஃபோன் போகவே இல்லை, ரீசார்ஜ் காலாவதி ஆகி விட்டதுன்னு சொல்லி வருது. இவருக்கு வேற வழியே கிடையாது. அவங்க வீட்டுல ஒய்ஃபையும் கிடையாது. யாராச்சும் ஒருத்தர் ஃபோன் போட்டாங்கன்னா ரீசார்ஜ் பண்ணி விடு மச்சான்னு சொல்லலாமே ஒழிய இவரால் இப்ப ரீசார்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா இப்ப மணி ஒரு மணிக்கிட்ட ஆகுது, ஒரு ஒன்னு ஒன்றரை இருக்குமோ. அந்த டைம்ல இவர் வெளியே போய் ரீசார்ஜ் பண்ணவும் முடியாது. யார் கடை திறந்து வச்சிருப்பாங்க அந்த ஒன்றரை மணிக்கு? ஸோ காலையில பாத்துக்கலாம், இல்லை யாருன்னா ஃபோன் போட்டாங்கன்னா அவங்க கிட்ட ஹெல்ப்பா கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போனை பக்கத்துல வச்சுட்டு படுத்திருக்கிறாருங்க.
படுத்துக்கிட்டே அவர் தூக்கமே வரல, ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. வீட்டை பத்தி யோசிக்கிறாரு, அவங்க பையனை பத்தி யோசிக்கிறாரு, இவரோட வாழ்க்கையை பத்தி யோசிக்கிறாரு. இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கிச்சன்ல. அன்னைக்கு சாட்டர்டே நைட்டுங்கிறனால இவங்க வந்து சாட்டர்டே ஆனாலே வந்து சிக்கன் குழம்பு பண்ணுவாங்களாம். யாராச்சும் ஒருத்தர் வீட்டுல இருந்தாலும் சிக்கன் குழம்பு பண்ணி வச்சுட்டு சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிருவாங்களாம். அடுத்தடுத்து யார் வீட்டுக்கு வராங்களோ, அதாவது இவங்களோட பேச்சுலர்ஸ்ல இந்த மீதி மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க இல்லையா, ஒருத்தர் சமைச்சாங்கன்னா மீதி மூணு பேர் அப்பப்போ வரவங்க சாப்பிட்டு போற மாதிரி வச்சுட்டு போயிருவாங்களாம் சாப்பாடையும் சிக்கன் குழம்பையும். அதே மாதிரி தான் அன்னைக்கு சிக்கன் குழம்பும் சாப்பாடும் பண்ணி வச்சிருக்கிறாங்க, மூடி வச்சிருக்கிறாங்க. இந்த சில்வர் பாத்திரத்தை வந்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது ஒரு சத்தம் கேட்கும். எடுத்து எடுத்து டொம்மு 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 டொம்முன்னு வச்சிட்டு இருந்தா ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, இந்த சத்தம் கேக்குது. இவர் இப்ப செவத்தை பார்த்த மாதிரி படுத்திருக்கிறாரு ஜெகன். இப்ப ஜெகனுக்கு ஒரு டவுட், மெயின் டோரை லாக் பண்ணோமா இல்லையா? லாக் பண்ணிட்டோமே, அப்ப யாரு உள்ள வந்திருப்பா? யார் இப்ப பாத்திரத்தை உருட்டுறது? ஏன்னா அவர் வந்தோடனே அந்த சிக்கன் குழம்பை ஊத்தி சாப்பாடு சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு தான் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு, அதாவது தூங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப யாரு வந்து அதை உருட்டுவா? திரும்பி பார்த்திருக்கிறாரு, சத்தம் கேட்கல. வேகமா எந்திரிச்சு லைட்டை போட்டு போய் பார்த்தா அங்க யாருமே இல்ல, எந்த சத்தமும் கேட்கல, இந்த உருட்டுற சத்தம் கேட்கல. இப்ப இவர் அந்த பாத்திரத்தை தான் திறந்து பாக்குறாரு. சோறும் இருக்கு, குழம்பு இருக்கு, எல்லாமே வச்சது வச்ச மாதிரி இருக்கு. ஒருவேளை அந்த தாத்தாவை பார்த்துட்டு வந்ததுல இருந்து இவர் பயந்த சுபாவத்துல இதெல்லாம் நடக்குதா, ஹாலுசினேஷனா இருக்குமோ? சரி படுப்போம் பேசாமன்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாருன்னா, செவத்தை பார்த்து படுக்காம இந்த பாத்திரங்கள்லாம் இருக்கிற அந்த அந்த கிச்சனை பார்த்த மாதிரி படுக்கிறாரு. இப்படி படுத்திருக்கும் போது கண்ணை முழிச்சுதான் இருக்கிறாரு. லிட்ரலி இவருக்கு முன்னாடியே அந்த பாத்திரத்தை உருட்டுற சத்தம் கேக்குதாங்க. ஆனால் அந்த பாத்திரத்தை யாருமே உருட்டல, அந்த பாத்திரங்கள்லாம் அசைய கூட இல்லை. ஆனா லிட்ரலி இவருக்கு சத்தம் கேக்குது. யாரோ ஒருத்தர் உருட்டிட்டு இருக்கிறாங்க. அங்க நின்னு உருட்டுனாங்கன்னா எப்படி சத்தம் கேட்கும்? பக்கத்துல கேட்கும் இல்லையா, அந்த சத்தம் அங்க கேட்டுட்டு இருக்கு. இப்ப ஜெகனுக்கு ஒண்ணுமே புரியலங்க. வீட்டுல தனியா இருக்கிறாரு. எமர்ஜென்சிக்கு கால் பண்ணணும்னா கூட போன்ல வந்து ரீசார்ஜ் இல்ல. என்ன பண்ண முடியும் அந்த மனுஷனால? வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு கருப்பையா நீ தான் துணை இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்கிறாருங்க. வேற வழியே இல்லை, அங்கதான் படுத்து தூங்கணும் இல்லையா. டியூப் லைட்டை ஆன் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டு இருக்கிறாருங்க. தூங்குறதுக்கு ட்ரை பண்றாருங்க. இப்பவுமே அவருக்கு தெரியுது, அவரை தாண்டி இந்த வீட்டுக்குள்ள யாரோ ஒருத்தர் இந்த வீட்டை சுத்தி சுத்தி உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய வீடுலாம் கிடையாது, பெரிய ரூமும் கிடையாது. சின்ன ஒரு ரூம்ல யாராச்சும் நம்ம பக்கத்துல இருந்தாங்கன்னா நம்மளால உணர முடியும் இல்லையா. இங்கிட்ட அங்கிட்ட நடந்துகிட்டு இருக்கிறாங்க, உருட்டிட்டு இருக்கிறாங்க, பாத்திரத்தை உருட்டுற சத்தம் கேட்குது. இந்த மாதிரி சத்தத்துக்கு நடுவில் அந்த மனுஷனுக்கு எப்படிங்க தூக்கம் வரும்? ஒரு கட்டத்துக்கு மேல அந்த சத்தம்லாம் நிக்குது. பாடா ஏதோ ஒண்ணு எதுக்கோ வந்தது எதோடையோ போச்சு, தூங்கலான்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிக்கும் போது வெளியே வெளியே தான் பாத்ரூம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அங்க யாரோ மக்குல தண்ணியை வந்து காலில் ஊத்தி கழுவுற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. காலு கையெல்லாம் கழுவிட்டு இருக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. இவருக்கு சந்தோஷம், அப்பாடா இந்த ரூம்ல இருக்கிற மீதி மூணு பேர் இருக்காங்களே பேச்சுலர்ஸ், அவங்கள யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க போலன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஓடி இருக்கிறாருங்க. கதவை ஓபன் பண்ணி வெளியே போய் பார்த்தா அங்க யாருமே இல்ல. வெளியே அந்த மக்கு எடுத்து கை காலை கழுவுன சத்தம் கேட்டுச்சு இல்லையா, அங்க தண்ணியே இல்ல. அந்த இடமே ட்ரையா தான் இருக்கு, காஞ்சி போய் தான் கிடக்கு. என்ன நடக்குது நம்மளை சுத்தி? ஏன் இந்த மாதிரிலாம் நமக்கு தோணுது? இத்தனை நாள் இந்த மாதிரி தோணுனதே கிடையாது. இன்னைக்கு அந்த சிக்கன் பிரியாணி அங்க வச்சு சாப்பிட்டது ஒரு குத்தமா? இப்போ ஜெகனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலங்க. அந்த உள்ளுக்குள்ள போயிட்டு அவங்க ரூம்ல இருக்கிற லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு விடி பல்பை மட்டும், அந்த ப்ளூ கலர் விடி பல்ப் லைட்டை மட்டும் போட்டு மெயின் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு கொட்டுற பனியில பனி பெய்யுது, அதுல வெளியே படுத்து தூங்குறாரு. மொட்டை மாடியில சாவியை வந்து லாக் பண்ணிட்டு அவரோட தலாணி கடியில வச்சுட்டு படுத்து தூங்குறாரு. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது டைம் ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரைக்குள்ள இருக்குமாங்க. அந்த டைம்ல தூங்கிட்டு இருக்க மனுஷனுக்கு இந்த சத்தம் வெளியே படுத்திருக்கிறாரு, எப்படி கேட்கும்? இவர் தான் இந்த டோரை லாக் பண்ணிட்டு தானே படுத்திருக்கிறாரு. எந்திரிச்சு கண்ணை தொடச்சிட்டு பார்த்தா அந்த டோரை வந்து யாரோ ஒருத்தவங்க தட்டிட்டு இருக்கிறாங்க உள்ள இருந்து. உள்ளுக்குள்ள யாருமே கிடையாது. இவர் தானே அந்த ரூமை மூடி விட்டுட்டு தானே வெளியே வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. ஆனா தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க, கதவை உடைக்கிற அளவுக்கு தட்டுறாங்க. அந்த பூட்டுலாம் ஆடுது வெளியே. எந்திரிச்சு போய் அந்த டோரை ஓபன் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே போயிருக்கிறாருங்க. இருந்தாலும் ஓபன் பண்ணி பார்த்து தானே ஆகணும். வேற எவனா திருடங்கிற உள்ள பூந்துருந்தானா, இவர் வெளியே வந்து பாக்குற நேரத்துல இல்ல எவனோ ஒருத்தன் உள்ள உட்காந்துக்கிட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்றானாங்கிற ஒரு தாட்டும் இருக்கு. ஸோ அந்த கதவு பக்கத்திலேயே உள்ள ஒரு விண்டோ இருக்குமா, அதை ஓப்பன் பண்ணி பாக்குறாரு. ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த ப்ளூ கலர் வெளிச்சத்துல, அந்த வெடிபல்பு நைட் லேம்ப் ப்ளூ கலர் வெளிச்சத்துல எல்லா இடமும் தெரியுது, கிச்சன் வரைக்கும் தெரியுது. இந்த டோர் பக்கத்துல பார்த்தா எதுவுமே தெரியல, அந்த இடமே இருட்டா இருக்கு. அந்த இடத்துல லைட்டிங்கே இல்லை, ஒரு மாதிரி இருட்டா இருக்கு. என்னடா அது, எல்லா இடத்துலயும் லைட் இருக்கு, இந்த இடத்துல மட்டும் எப்படி லைட் இல்லாம போகும்? அப்ப கன்ஃபார்மா எவனோ ஒருத்தன் உள்ள வந்துட்டானா, திருடன் வந்துட்டானான்னு சொல்லிட்டு நல்லா எக்கி எக்கி பார்த்துருக்கிறாருங்க. எட்டி எட்டி உள்ள பார்த்தா அந்த இடத்துல ஏதோ ஒரு புகை மாதிரி இருந்திருக்குது. கருப்பு கலர்ல ஏதோ ஒரு புகை மாதிரி யாரோ நிக்கிற மாதிரி இருந்திருக்குது. இப்போ அந்த கதவை மறுபடியும் டம் டம் டம்னு தட்டுறாங்க. இவருக்கு இது பேயா மனுஷனா திருடனா என்ன கருமனே தெரியல. சரி திறந்து பாப்போம் மேடான்னு சொல்லிட்டு அந்த டோரை வந்து ஓபன் பண்ணிருக்கிறாரு. இப்ப ஜெகன் அந்த பூட்டை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும் போது உள்ள இருந்து ஒரு சத்தம், தம்பி கொஞ்சம் வெரசா அதை திறந்து விட்டேன்னா நான் என் வேலையை பார்ப்பேன்லப்பான்னு சொல்லிட்டு ஒரு குரல். இந்த சத்தம், அதாவது இந்த குரல் யாரோடதுன்னா அந்த தாத்தாவோட குரல். தம்பி நீ எந்த ஊருப்பா? ஊத்துக்கோட்டை தாத்தா. அவரு அவரோட குரல் எப்படி இவங்க வீட்டுக்குள்ள கேட்கும்? ஒரு மாதிரி படபடன்னு ஆகி வேர்த்து கொட்டி என்ன பண்ணிருக்கிறாருன்னா, ஓபன் பண்றதுக்கு முன்னாடியே அந்த டோர் பாதியா யாரோ உடைக்கிற அளவுக்கு திறக்கிற மாதிரி உள்ள ஃபீல் ஆயிருக்குதுங்க. அந்த அளவுக்கு உள்ள இருந்து யாரோ ஒருத்தவங்க இழுத்து இருக்கிறாங்க அந்த கதவை. இதை கண்ணுக்கு முன்னாடி பார்த்தா அந்த மனுஷனுக்கு ரெண்டரை மணிக்கு எப்படிங்க இருக்கும்? இப்ப இப்படி ஒரு அமானுஷ்யத்தை பார்த்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? நம்மளால அந்த இடத்துல பேச்சு மூச்செல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துருவோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவரு அங்க இருந்து ஓடுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கிறாருங்க. இவர் இருக்கிறது வந்து ஒரு ஃப்ளோருக்கு மேல ஏறி போற மாடி.
இறங்கும் போது அவசரத்துல வேகமா ஓடுனவரு இறங்க கூட டைம் இல்ல, அது வந்து எங்க நம்மளை புடிச்சிருமோங்கிற பயத்துல மேல இருந்து எகிரி குதிக்க பக்கத்து வீட்டுல இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை எல்லாம் போயிட்டு இருந்திருக்குங்க. மண்ணு மணல் இந்த பில்டிங்கை உடைச்சா வேஸ்ட் எல்லாம் கொட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அது மேல போய் இவர் விழுந்திருக்கிறாருங்க கீழே. இப்ப இவர் கீழே விழுந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாருமே ஓடி வந்து இவரை வந்து ஜிஹெச்ல சேர்த்திருக்கிறாங்க அன்னைக்கு நைட்டு. அடுத்த நாள் காலையில இவங்க வீட்டாளுங்க, அதாவது இவங்க வீட்டுல இருக்கிறாங்க இல்லையா, அந்த பேச்சுலர்ஸ் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு இவங்களை ஜிஹெச்ல வந்து பார்த்தா இவர் வந்து கண் முழிச்சு தாங்க இருந்திருக்கிறாரு. தயவு செஞ்சு வீட்டுல மட்டும் ஃபோன் போட்டுறாதீங்கடா யாரும், நான் சொல்றதெல்லாம் உங்களால நம்ப முடியுமா நம்ப முடியாதான்னு தெரியல, ஆனா அந்த வீடு வேணாம். இப்ப அவங்களால ஏத்துக்கவே முடியல. டேய் என்னடா நீ முதல்ல ரிலாக்ஸா இரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உன் வீட்டுல எல்லாம் சொல்ல மாட்டோம், நாங்க பாத்துக்கிறோங்கிற மாதிரி சொல்லிட்டு நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுறான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வார்டுக்கு வெளியே போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு ஜெகனை அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்றாங்க. இப்போ ஜெகனால அவங்க கிட்ட நடந்த விஷயத்த சொல்ல முடியல. அவங்களே கேட்டோம். கார்ல கூட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் கேப் டிரைவர் தான், அவரோட கார்ல தான் கூட்டு வந்துட்டு இருக்கிறாங்க வீட்டுக்கு. நாலு பேருமே வந்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ சொல்லணும்னு சொன்னியடா, என்னாச்சு, எதனால மேல இருந்து விழுந்த சொல்றான்னு சொல்லும் போது இவரால் சொல்ல முடியலையாங்க. ஏன்னா இவரோட ஃபேமிலி பேக்ரவுண்டை ஞாபகப்படுத்தி இருக்குது. அந்த ரெஸ்ட் எடுத்த நேரத்துல ஆல்ரெடி கடன்னால தான் இங்க வந்து உழைச்சிட்டு இருக்கிறோம், இப்போ இந்த பேய் நாயின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பும் பயந்துட்டு நம்மளை எதனா நினைச்சிருவாங்களோ, இன்னொன்னு அவங்க வீட்டுக்கும் காசு அனுப்பணும் ஊருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால இவர் மறைச்சிடுறாருங்க. ஒன்றும் இல்லை, நான் தான் ஏதோ பயந்துட்டேன், ஏதோ காத்து கருப்பு இருக்கிற மாதிரி எனக்கு ஏதோ கனவு வந்துச்சு, நான் பாட்டு தூக்கத்துல எந்திரிச்சு வந்து கீழே விழுந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாருங்க. இப்போ ஜெகனுக்கு உடம்பு முடியாத காரணத்தினால கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் தான் அவரை பார்த்துக்கிறாங்க. தொடர்ந்து மூணு நாள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ஷிஃப்ட் மாற்றி மாற்றி, இப்போ எல்லாருமே வேலைக்கு போகிற இடத்துல ஒருத்தர் மட்டும், அதாவது கூட பிறந்தவங்க மாதிரி வீட்டிலே இருந்து பார்த்துருக்குறாங்க, கூட பழகுனவங்க. இப்போ ஜெகனை அவங்க அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு கூட்டு வரும்போது மணி ஏழுங்க. வீட்டுக்கு வந்ததும் வராததுமா மட்டன் வாங்கி அங்க நாலு பேரும் சமைச்சிருக்கிறாங்க. அதாவது இவர் சொல்றாரு, வேணாண்டா, ஏன்டா இப்பதானடா நான் பயந்த கோளாறுல கீழே விழுந்தேன் தூக்கத்துல இருந்து, வேணாண்டா இன்னைக்கு வந்து நான்வெஜ் வேணாண்டாங்கிறது இவருக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும், அதனால பதறாரு. ஆனா அவங்களுக்கு டேய் சண்டே அதுவுமா என்னடா அவன் யாரா அவன், இவனை பேசாம இருக்க சொல்லுங்கடான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு ரெண்டு பேர் வேலைக்கு போயிடுறாங்க. ஒருத்தர் தான் இவர் கூட இருக்கிறார். அவருமே என்ன பண்றாருன்னா, அந்த கேப் டிரைவர் என்ன பண்றாருன்னா, மச்சி நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ட்ரிப் எடுத்துட்டு வரேன், எனக்கு வந்து இந்த டைம்ல வந்து பீக் ஹவர்ஸ்ரா, ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் டைம் கூட, நான் ஒரு பன்னெண்டுல இருந்து பன்னெண்டரைக்குள்ள வந்துடுறேன்னு சொல்லிட்டு பத்து மணிக்கெல்லாம் வீட்டுல ஜெகனை மட்டும் தனியா விட்டுட்டு அவரும் கிளம்பி போறாரு. ஜெகனுக்கு இதுல உடன்பாடே இல்லைனாலும் இவங்க இந்த அளவுக்கு அவரை பாத்துக்கிறதே பெரிய விஷயம். இதுக்கு மேல அவரால் என்ன பண்ண முடியும், என்ன கேட்க முடியும்னு சொல்லிட்டு அவரும் அமைதியா விட்டுறாருங்க. இப்போ இந்த கேப் டிரைவர் சாப்பிடவே இல்லைங்க. மச்சான் ரெண்டு மணி நேரத்துல நான் வந்துருவேன், வந்து கூட நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வேலையை பார்க்க போயிட்டாரு. இப்ப ஜெகன் மட்டும்தான் அந்த வீட்டுல தனியா இருக்கிறாரு. மாத்திரையெல்லாம் போட்டு அவர் பாட்டுக்கு படுத்திருக்கிறாரு. ஜெகனால எந்திரிச்சு தனியா ரெஸ்ட் ரூமுக்கு போக முடியாது. ஏன்னா அன்னைக்கு நைட்டு தான், அதாவது அன்னைக்கு தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கிறாரு. அன்னைக்கு நைட்டு அவரால் ஸ்ட்ரெயின் பண்ணி போக முடியாது. யாராச்சும் ஒருத்தர் கூட்டு போய் தான் விடணும் அவர் பாத்ரூம்ல. ஜெகனுக்கு ரொம்ப நேரமாவே ரெஸ்ட் ரூம் வந்திருக்குதுங்க. ரெஸ்ட் ரூம் வந்தாலுமே சரி இவன் ரெண்டு மணி நேரத்துல வந்துருவான்லன்னு சொல்லிட்டு மணி பதினொன்னே கால் ஆகுது. இன்னொரு முக்கால் மணி நேரத்துல அவரோட ஃப்ரெண்டு வந்துருவாருங்கிறது ஜெகனுக்கே தெரியும். ஸோ விடி பல்பு மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க. எப்பயும் போல செவத்தை பார்த்து படுத்திருக்கிறாரு. இப்போ அதே பாத்திரத்தை உருட்டுற சத்தம் மறுபடியும் கேட்குது. மெதுவா ஜெகன் உருள முடியாம உருண்டு பார்த்தா லிட்ரலி யாரோ ஒருத்தர், ஒரு கருப்பு உருவம். முத தடவை பார்க்கும்போது சத்தம் மட்டும்தான் கேட்டிருக்கு. இப்போ ஒரு கருப்பு உருவம் பாத்திரத்தை உருட்டிக்கிட்டு இருக்குதாங்க. அந்த பாத்திரங்கள்லாம் உருட்டுறது கண்ணு முன்னாடி தெரியுதான். இப்ப கூட எனக்கு புல்லரிக்குது. நேர்ல பார்த்தவருக்கு எப்படிங்க இருக்கும்? நம்ம அன்டைம்ல வந்து வீட்டுக்கு வரோம், சாப்பாடு வந்து அம்மா வைக்க சொன்னா வைக்க வைக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க போய் இப்ப சாப்பாடு வைக்க போகும்போது கிச்சன்ல எதனா ஒரு கருப்பு உருவம் உருட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தா? அதே மாதிரி தான் அவருக்கும் இருந்திருக்கு. எதுவுமே சொல்லாம அவர் பாட்டுக்கு திரும்பி அந்த செவத்தை பார்த்து படுத்துக்கிட்டு கருப்பையா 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 காப்பாத்தியா கருப்புசாமி பதினெட்டாம் படி கருப்புசாமின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஏதோ மந்திரத்தெல்லாம் சொல்லிட்டு படுத்திருந்திருக்கிறாருங்க. டம்மு டும்முன்னு சத்தமா அந்த வெடிபல்பு இருக்கு இல்லையா, அதை வந்து பாத்திரத்தை கொண்டு அடிச்சு உடைச்சா ஒரு சத்தம் கேட்குமா, அந்த மாதிரி சத்தம். பாத்திரம் எல்லாம் பறக்குதான் வீட்டுக்குள்ள. என்ன நடந்தாலும் இவர் திரும்பி கூட பார்க்கல. இவர் பாட்டுக்கு கையை காலெல்லாம் ஒரு மாதிரி உதறிக்கிட்டு படுத்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு இருக்கிறாரு. ஒரு அரை மணி நேரமா இவர் படாத பாடுபட்டு இருக்கிறாருங்க. அந்த தாத்தாவோட சத்தம்லாம் கேட்கல, ஆனா அந்த உருவத்தை பார்த்துட்டாரு. அதுதான் ஏதோ பண்ணிட்டு இருக்கு வீட்டையே. திரும்பி பார்த்தா எப்படினாலும் சத்தம் மட்டும் தான் கேட்கும், எதுவுமே எதுவும் ஆயிருக்காதுங்கிற மாதிரி தான். ஆனா லைட்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. இருட்டுக்குள்ள மனுஷன் குடோன்ல படுத்திருக்க மாதிரி படுத்திருக்கிறாரு. ஈரக்குலையெல்லாம் நடுங்குது அவருக்கு. அவர் புள்ள மேலையும் அவங்க பொண்டாட்டி மேலையும் தான் ரொம்ப பாசங்கிறனால அவங்களுக்காண்டி உயிர் வாழணுங்கிறக்காண்டி தான் இன்னுமே பயப்படாத மாதிரி வெளியே காட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அதுதான் அவரை காப்பாத்திருக்கு அன்னைக்கு. ஒருவேளை அவர் எதையுமே நினைச்சு பார்க்காம அந்த நேரத்துல பயந்து ரொம்ப ஒரு மாதிரி அதுக்குள்ள போயிருந்தாருன்னா அன்னைக்கு இறந்துருப்பாராம் ஹார்ட் அட்டாக்ல. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா டோரை ஓப்பன் பண்ணிட்டு யாரோ ஒருத்தவங்க உள்ள வராங்க. இவர் மெதுவா பயந்துகிட்டே போர்வையோட திரும்பி பார்த்தா இவரோட கேப் டிரைவர் ஃப்ரெண்டு. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அவர் வராரு வீட்டுக்குள்ள. வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா அவர் லைட்டை போடுறாரு. என்னடா இருட்டுக்குள்ள படுத்திருக்குன்னு சொல்லிட்டு லைட்டை போடுறாரு. அவர் இன்னும் சாப்பிடவே இல்லை. அவர் உள்ள வந்து லைட்டை போட்டு பார்த்தா இவங்க பண்ணி வச்சிருந்த அந்த குழம்பு சட்டி சோறு எல்லாமே வந்து ஒரு மாதிரி யாரோ பறக்க விட்டுருக்குறாங்க உள்ள. இந்த சத்தம் எல்லாம் இவருக்கும் கேட்டுச்சு இல்லையா ஜெகனுக்கு? வெறும் சத்தம் மட்டும் தான் நினைச்சிருக்கிறாரு. பார்த்தா குழம்பெல்லாம் கீழே கொட்டி அந்த சோறெல்லாம் வீடு முழுக்க தெரிச்சு அந்த வெடிபல்பு எல்லாம் உடஞ்சு போய் கிடக்கு. இப்போ ஜெகனோட ஃப்ரெண்டு என்ன பண்றாருன்னா, யாரா இருந்தாலும் நம்ப மாட்டாங்க. டேய் பைத்தியமாடா நீ, என்னடா பண்ணி வச்சிருக்கிற, இன்னும் நான் சாப்பிடவே இல்லடா, நீ பாட்டு கொட்டி விட்டுருக்கிற, எப்படி என்னடா நடக்குது? மச்சான் நான் சொல்றதை கேளு, தயவு செஞ்சு கோவப்படாத, என்னை முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே கூட்டு போ, என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே கூட்டு போ. இந்த வார்த்தை மட்டும் தான் ஜெகனோட வாயிலிருந்து. அழுகுறாரு, கண்ணுலாம் சவந்து போய் ஒரு மாதிரி மனுஷன் அழுதுகிட்டு இருக்கிறாரு. இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, இன்னைக்கு மணியும் குமார் வரட்டும், இன்னைக்கு உனக்கு இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதே வீட்டுக்குள்ளதான் பேசிட்டு இருக்கிறாரு. வெளியே ஒரு சத்தம், மறுபடியும் இந்த காலை கழுவுற மாதிரி மக்குல தண்ணியை மோந்து யாரோ காலை கையெல்லாம் கழுவிட்டு இருக்க மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லி இந்த வந்துட்டான்ல குமாரோ மணியும் வந்துட்டான்ல, இரு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தா ஷாக் ஆகி போய் ஒரு மாதிரி அரண்டு போய் உள்ள வராரு இவரோட ஃப்ரெண்டு கேப் டிரைவர். என்னடா வெளியே காஞ்சி போயிருந்திருக்குமே, அந்த இடத்துல தண்ணி சத்தம் கேட்டுருச்சு, ஆனா வெளியே வந்து யாருமே இருக்க மாட்டாங்களே, இல்ல இல்ல ஆமாண்டா இதாண்டா எனக்கு நடக்குது, சொன்னா நம்ப மாட்டீங்கடா, ஏதோ ஒரு ஒரு விஷயம் என்னைய விரட்டுதுடா என்னைய, அதை தாண்டா அன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல வந்தேன், எங்க போய் என்னத்தடா இழுத்துட்டு வந்து தொலைஞ்ச, நான் சொல்றேன்டா, என்னை எப்படியாச்சும் இங்கேருந்து முதல்ல இந்த இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியே போயிடலாம்டான்னு சொல்லி அவர் அவர் கூப்பிட்டுக்கிட்டு அவரோட கேப்ல ஏத்திக்கிட்டு எங்கேயோ போயிட்டு இருந்திருக்கிறாங்க. எதனா கோயில்கிட்ட போய் நிப்பாட்டுறான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்த வழியில கண்ணாடியை பார்க்கும்போது பின்னாடி ஒரு கருப்பு உருவம் உட்கார்ந்துருக்குது கார்ல. இதை பார்த்துட்டு அவர் ஃப்ரெண்ட் வந்து சடன் பிரேக் அடிச்சு நிப்பாட்டி முதல்ல இவரை வெளியே கூப்பிட்டு என்ன பிரச்சனை என்ன நடந்ததுன்னு சொல்லுன்னு சொல்லும்போது இவர் ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறார். மூணு வாய் சிக்கன் பிரியாணி உட்காந்து சாப்பிட்டேன்டா அந்த அபாண்டன் ஹவுஸ்க்கு வெளியே உட்காந்து, அதுதாண்டா என்னை இப்போ வரைக்கும் விரட்டிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறமா இவர் தலையிலேயே அடிச்சுக்கிட்டு ஏன்டா அப்படி இப்படி இருந்து தொலைற சனியனை வாடான்னு சொல்லிட்டு கூட்டமா இருக்கிற இடமா தேடிட்டு இருக்கும்போது தான் ஒரு தோசை கடை விடிய விடிய இருக்குமாங்க அந்த ஏரியால. அங்க போய் அந்த கடைக்கு முன்னாடியே உட்கார்ந்து இருந்திருக்கிறாங்க விடிய விடிய. ஏன்னா ஆட்கள்லாம் கூடயே இருக்கிறாங்க இல்லையா, பயந்து போய் அங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. காலையில முத வேலையா ஒரு தர்காக்கு போயிட்டு ஒரு பாயை பார்த்து இவரை மந்திரிச்சு விட்டு அவர் சில பரிகாரங்கள்லாம் பண்ணி சில விஷயங்கள்லாம் பண்ண சொல்லி இவங்க வீட்டை விட்டே காலி பண்ண சொல்லிட்டாராம். இப்ப இருக்கிற வீட்டை காலி பண்ணிருங்க, அது அந்த வீட்டில தான் இருக்கும், உன்னைய தான் தொடர்ந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்துக்கு அப்புறமா தான் அதுல இருந்தே அவங்க வெளியே வந்திருக்கிறாங்க அந்த ரெண்டு பேருமே. இவர் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, இந்த கேப் டிரைவர் இவர் பண்ண பாவத்துக்கு அவரும் அவர் கூட சேர்ந்து அனுபவிச்சிருக்கிறார் ஃப்ரெண்டுங்கிறனால. ஒரு ஒரு மாசத்துக்கு அப்புறமா எல்லாமே நார்மல் ஆயிடுச்சாங்க. இந்த அமானுஷ்யத்துல இருந்து இந்த அமானுஷ்யத்துல இருந்து ஜெகன் வெளியே வந்ததுக்கு அப்புறமா, சாரி ஜெகன், குமார், மணி இவரோட பேர் எல்லாமே வந்து நானா வச்ச புனை பெயர்கள் தான். அவங்க நேம் வந்து மென்ஷன் பண்ண வேணாம்னு சொன்ன காரணத்தினால, ஏன்னா அவங்க மேனேஜருக்கு தெரிஞ்சிருமா, இவங்களுக்குலாம் ஹெட் ஒருத்தன் இருப்பானா, அவன் ரொம்ப ஒரு மாதிரி கரடான ஆளாம், அதனால சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அவரோட வாழ்க்கை அஸ் யூஸ்வல் நார்மலாக இருக்குது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி எதனா அமானுஷம் நடந்துருந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அங்கே வந்து எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்க. மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இதை விட ஒரு அமானுஷமான ஒரு ஸ்டோரியில மீட் பண்ற வரைக்கும் பாய். கொசுவா? அந்த கொசு கூட டிஸ்டர்ப் பண்ணல, நீ தான் என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற. இங்க பாரு, ரெண்டு வேணாயா, எல்லா வீடியோலையும் வந்துட்டு கொசு போ கொசு போ கொசு போனா.